எல்லாருக்கும் வணக்கம். நேத்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. இந்த ரிசல்ட் ஏன் முக்கியமா பார்க்கப்பட்டது அப்படின்னா, இதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் டாடா மோட்டார்ஸோட டிமெர்ஜர் வந்து நடந்து முடிஞ்சு அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் வந்து தனியா வந்து லிஸ்டா இருந்தது. ஸோ அந்த லிஸ்டிங்க்கு அப்புறம் வர மொதல் ரிசல்ட் வந்து நேற்று தான் வந்தது. இந்த ரிசல்ட் வந்து இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸ் வச்சிருக்கிற எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் நியூஸ்ல பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கும். ஏன்னா 867 கோடி வந்து லாஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த குவார்டர் வந்து அவங்க ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த லாஸ் ஏன் அவங்க பண்ணிருக்காங்க, இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். எப்பவுமே ஒரு கம்பெனியோட ரிசல்ட்ஸை பார்க்கும்போது அவங்களோட ஆப்ரேஷனா அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத முதல் நம்ம பார்க்கணும். ஸோ அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் பிசினஸ் ஆப்ரேஷன்ஸ்ல அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட ரெவன்யூ இயர் ஆன் இயர் 6.6% வந்து க்ரோ ஆயிருக்கு. இந்த குவார்டர்ல 18,370 கோடி வந்து அவங்க ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க எபிட்டா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2,235 கோடி வந்து எபிட்டா பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் பிஃபோர் டாக்ஸுமே 1,694 கோடி வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா எபிட்டா மார்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா 12.2% இருக்கு. இது போன இயர் இதே குவார்டர்ல 10.7% இருந்தது. ஸோ எபிட்டா மார்ஜின் வந்து கிட்டத்தட்ட 150 பேசிஸ் பாயிண்ட் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆப்ரேஷனல் பேசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூவும் 6.656% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா மார்ஜினும் 150 பேசிஸ் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆப்ரேஷனல் பேசிஸ்ல இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. அப்புறம் ஏன் அவங்க வந்து லாஸ் புக் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த கம்பெனி டாடா கேபிட்டல்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டிங் டேர்ம்ஸ்ல மார்க் டு மார்க்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு லாஸை வந்து ஒரு டைம் அவங்க வந்து புக் பண்ணிருக்காங்க. அந்த லாஸ் மட்டுமே 2000 கோடி வந்து அவங்க புக் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த அக்கௌண்டிங் சேஞ்ச்னாலதான் அவங்க இந்த குவார்டர்ல 867 கோடி வந்து லாஸ் புக் பண்ணிருக்கிறதா ரிசல்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அக்கௌண்டிங் டேர்ம் லாஸ் தானே தவிர, அதுவும் இல்லாம ஒன் டைமா அவங்க எடுத்துக்கிட்ட லாஸ் தானே தவிர, அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவங்களோட எபிட்டா மார்ஜினும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஸோ ஆப்ரேஷனல் சைடு அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவங்களோட க்ரோத் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறத இந்த ரிசல்ட் சொல்லுது. அடுத்து நம்பர்ஸ் தாண்டி ஒரு சில அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். நாம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த கம்பெனியோட கோர் பிசினஸ் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தான் இருக்கு. ரெவன்யூ வந்து 6% வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட சேல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குவார்டர்ல 97,000 யூனிட்ஸ் வந்து வித்திருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 12% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல இவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து 35.3% இருக்கு. அதே மாதிரி நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அவங்களோட எபிட்டா அப்படிங்கிறது 2235 கோடி இருக்கு. எபிட்டா மார்ஜினும் வந்து 12.2% ஆயிருக்கு.
அது மட்டும் இல்லாம அவங்களோட கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு 2211 கோடி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து அவங்க வந்து அட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கேஷ் மேனேஜ்மெண்ட்டும் பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இது சொல்லுது. ஏன்னா இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கேபிட்டல் தேவைப்படுற ஒரு செக்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு செக்டர்ல கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து இவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள்லயே இவங்க வந்து எலக்ட்ரிக் மொபிலிட்டி மொமெண்டம் அப்படின்னு அந்த இவி வெஹிக்கிள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுலயுமே இவங்க வந்து நல்ல ப்ராக்ரஸ் வந்து பண்ணியிருக்காங்க. 148 ஸ்டார் பஸ் இவிஸ் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 25,000 பப்ளிக் சார்ஜஸ் வந்து 150 சிட்டிஸ்ல வந்து இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இவங்களோட ஒட்டுமொத்த ஆப்ரேஷனல் குரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. அது மட்டும் இல்லாம முதல் முறையா இவங்க ஸ்ரீலங்கால இவங்களோட ட்ரக் அண்ட் பஸ் இது ரெண்டையுமே வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷனல் லெவல்ல அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸையும் வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷேர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் மார்க்கெட்ல வந்து லிஸ்ட் ஆச்சு. 260 ரூபா கிட்ட பிரைசிங் டிஸ்கவரி நடந்து அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்போ 320 ரூபா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ஓபன் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஷேர் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஹெட்லைன் ரிசல்ட்டை மட்டும் நீங்க பாத்தீங்க, நியூஸ் பேப்பர்ஸ்ல வர ஹெட்லைனை மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி லாஸ் புக் பண்ணிருக்காங்க 867 கோடி அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியும். அதே சமயத்துல ரிசல்ட்ஸ்ல போய் பார்த்தோம் அப்படின்னா தான் அது ஆபரேஷனல் சைடு எந்த பிரச்சனையும் இல்லை, வெறும் அக்கௌண்டிங் லாஸை வந்து டாடா கேபிட்டல்ல பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்ததுனால தான் அவங்க வந்து லாஸ் புக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு புரியும். ஸோ மார்க்கெட் எதை பேஸ் பண்ணி இந்த ஷேரை வந்து இன்னைக்கு வந்து மூவ் பண்ண போகுது அப்படின்னு தெரியல. இந்த ஷேர் சப்போஸ் கரெக்ட் ஆச்சு அப்படின்னா நான் வந்து பர்சனலா இன்னைக்கு இந்த ஷேரை கன்சிடர் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோல டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேரோட ரிசல்ட்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கம்பெனி ரிசல்ட்ஸ் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.